Connecting T V நேயர்களுக்கு வணக்கம். சினிமாவில் ஹீரோஸ்லாம் ரொம்பவே செமையாக ஃபைட் பண்ணி தான் நல்லவன் அப்படின்ற ரோலில் நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க நிஜ வாழ்க்கையில் பார்த்தோன்னா அவங்க அந்த அளவுக்கு நல்லவங்களாலாம் இருக்க மாட்டாங்க. அதுலேயும் சனிக்கிழமை ஆனாலே குடி குமாலம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவாங்க. பிக் பாஸ் காயத்ரியில் துவங்கி ஜெய் அருண் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு விபத்துகள் பண்ணி போலீஸ்கிட்ட மாட்டினவங்க கதை நிறையா இருக்குது. இப்படி இருக்க நான் குடிச்சிட்டு போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டு அது மட்டும் இல்லாமல் போலீஸே நான் கலாச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக பேசியிருக்கிறாரு ஒரு நடிகர். இதனால அவரை நெட்டிசன்கள் போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. மங்காத்தா, கோவா, அரண்மனை டூ இந்த மாதிரி படங்கள்லாம் வைபவ் நடிச்சிருப்பாரு. இப்போ ஆர்கே நகர் அப்படின்ற படத்துலையும் நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக ஒரு Interview கொடுத்திருக்காரு. அதில் பேசிட்டு இருக்கும் பொழுது தான் வந்து நிறைய குடிச்சிட்டு கார் ஓட்டிட்டு போனதாகவும் அங்க போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டதாகவும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த போலீஸ்காரங்க நாலாயிரம் ரூபாய் அபராதம் கேட்க இவரு நான் போன தடவை ரெண்டாயிரம் தானே கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கலாய்ச்சாராம். இதை பத்தி பெருமையா பேசியிருக்கிறாரு வைபவ். ஆக்சுவலா சென்னை ஈசிஆர் ரோட்ல நேத்து வைபவ் போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டாரு. அங்க ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைனையும் கட்டி அவருடைய காரையும் பறிமுதல் செஞ்சிருக்காங்க. இதை பத்தி தான் பெருமையா பேசிட்டு இருந்தாரு. ஆனா இந்த Interviewக்கு அப்புறம் நிறைய ஃபேன்ஸ் அவரை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க. குடிச்சிட்டு போலீஸ் கிட்ட மாட்டி அதையும் இங்க பெருமையா பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. சரி, இதோட விட்டா பரவாயில்ல. இது போக வைபவ் இன்னும் நிறைய பேசியிருக்கிறாரு. திரையுலகத்துல Simbu, ஆர்யான்னு சொல்லிட்டு நிறைய பேர் காதல் விவகாரங்கள்ல சிக்கி பிளே பாய் அப்படின்ற பேரும் எடுத்திருக்காங்க. அந்த வரிசையில இப்போ வைபவ் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அதாவது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க. ஒரு நண்பருக்கு காதல்ன்றது அமையவே இல்லை. ஆனா இன்னொரு நண்பருக்கு வாரம் ஒரு காதல் அமையுது அப்படின்னு சொல்லி மேலோட்டமா சொல்லியிருந்தாரு. அவருக்கு நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பிரேம்ஜி அமரன் தான். அவருக்கு இன்னும் ஒரு காதல் கூட அமையல. யாருமே அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டு வரவும் இல்லை. அவருக்கு இன்னும் கல்யாணமும் அமையல. அதனால அவரை தான் அவர் குத்தி காமிச்சு பேசுறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வாரம் ஒரு காதல் அப்படின்றது அஞ்சலி, ஜனனி ஐயர்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து காதல் சர்ச்சையில நடிகர் ஜெய் தான் சிக்கிக்கிட்டு இருக்காரு. அவரை தான் குறிப்பிட்டு பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய கற்பனைக்கு ஏத்த மாதிரி நெட்டிசன்கள்லாம் அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, கொலையுதிர் காலம் அப்படின்ற படத்தோட ட்ரெய்லர் லான்ச்ல Nayanthara வை பத்தி ராதாரவி ரொம்பவே மோசமா பேசியிருந்தாரு. அந்த இஷ்யூ பத்தி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அதை பத்தி இப்ப மறுபடியும் பேசியிருக்கிறாரு ராதாரவி. இப்ப ரீசெண்டா ஒரு ஷார்ட் பிலிம்லால மேடை பேச்சுல பேசியிருந்தாரு ராதாரவி. அப்போ அவர் Nayanthara வை பத்தி பேசின அந்த இஷ்யூவை பத்தி பேசியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் மட்டும்தான் மதிப்பு கொடுப்பேன். நானும் இல்லை என் குடும்பத்துல யாருக்குமே பயம் அப்படின்றது கிடையாது. இன்னும் என்னுடைய பேச்சை கேட்டு மீடியா பார்வையாளர்கள்னு சொல்லிட்டு எல்லாருமே கை தட்டிட்டு தான் இருக்காங்க. கொலையுதிர் காலம் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவிலையும் நான் அப்படிதான் நடந்துச்சு. உண்மையை சொன்னா ஆதரிக்கிறாங்க. நான் இனி படங்கள்ல நடிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. படம் இல்லைன்னா என்ன, நாடகம், டிவி சீரியல்னு சொல்லிட்டு நான் நடிப்பேன், நடிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். அதிகமாக பேசினா தவறா இருந்தா மன்னிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லிலாம் நான் கேட்க மாட்டேன். நான் அப்ப பேசினதுக்கே சொன்னேன், யாருக்காவது மன வருத்தம்னு இருந்துச்சுன்னா நானும் மன வருத்தப்பட்டேன்னு சொல்லிருங்க. மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது. எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், நான் என்ன கொலக்குத்தமா பண்ணேன் அப்படின்னு சொல்றாரு ராதாரவி. அது மட்டும் இல்லாம இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பேசுறதுல உண்மை இருக்கா இல்லையா, உண்மை இருந்துச்சுன்னா ஏத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுரு. ஏன்னா இது வந்து ஒரு சந்தை மாதிரி. மார்க்கெட்ல பாவக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய்ன்னு சொல்லிட்டு எல்லாமே விற்கும். பாவக்காய் கசக்கும், ஆனா உடம்புக்கு ரொம்ப நல்லது. கசக்குதுன்றதுக்காக விற்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு உரிமை இல்லை, நீ வேணா வாங்காம போய்க்கோ அப்படின்னு சொல்லி நான் நிறையா பேசுறேன்னா நான் நிறையா படிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு ராதாரவி. இது ஒரு பக்கம் இருக்க Nayanthara இப்போ ரீசெண்டாக மும்பை கிளம்பி போயிருக்காங்க. தர்பார் அப்படின்ற படத்துல Rajinikanth, Nayanthara அவங்க எல்லாம் நடிக்கிறாங்க. இந்த படத்தோட ஷூட்டிங்காக இப்போ மும்பைக்கு போயிருக்காங்க எல்லாருமே. நானும் Nayanthara கூட தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மும்பைக்கு டிக்கெட் எடுக்க சொல்லியிருக்கிறாரு விக்னேஷ் சிவன். டிக்கெட் எடுத்து அங்க போனதுக்கு அப்புறம் மறுபடியும் லைக்கா நிறுவனத்துக்கிட்ட அடம் பிடிச்சு Nayanthara வுக்கு எந்த ரூம் புக் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு பக்கத்து ரூம்ல எனக்கும் புக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சு கேட்டிருக்காரு. அவர் சொல்ற காரணம் என்ன அப்படின்னா, லைக்கா நிறுவனத்துக்கிட்ட இன்னொரு ஒரு படத்துல விக்னேஷ் சிவன் கமிட் ஆயிருக்காரு, அதனுடைய கதை விவாதத்துக்காக நான் மும்பை வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு லைக்கா நிறுவனத்தை ஏமாத்திட்டு இருக்காரு. ஸோ தான் குடிச்சிட்டு போலீஸ்கிட்டே மாட்டி கலாய்ச்ச வைபவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை எங்க கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Connecting டிவியோட அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிருங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.